வணக்கங்க, Multi Roof சேனல்லேருந்து பேசுகிறோம். இடம் பாருங்க, இங்கே ஒரு சேல்ஸுக்கு இருக்குது. திண்டல் மேட்லிங்க கீதாஞ்சலி ஸ்கூல் இருக்குங்களீங்க. கீதாஞ்சலி ஸ்கூல்லேருந்து உள்ளே ஒரு 1 கிலோமீட்டர் 1.25 கிலோமீட்டர் வரணும். வரும்போதுங்க உள்ளே வசந்த் நகர் இருக்குதுங்க. அந்த ஏரியாவில் ஒரு இடம் வந்து ஒரு சேல்ஸுக்கு வந்திருக்கு. மெயின் ரோடு வண்டி போகிற தெரியுது பார்த்தீங்களா? மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு 100 150 100 அடி வந்தோன்னவே அந்த ரோடு, இப்போ நாங்கள் நிற்கிற இடமே வந்து 30 அடி ரோடு. அந்த இடத்துக்கு கல் இருக்குது பாருங்க. அந்த கல்லுலேருந்து இந்தாண்ட அந்த மஞ்சள் கல் இருக்கிற வரையும் 30 அடி ரோடு. அந்த 30 அடி ரோட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி இடங்க இது. 30க்கு 35க்கு 50. அகலம் வந்து 35ங்க, நீளம் வந்து 50. 1750 சதுரடி. சதுரடி 2500 ரூபா சொல்கிறாங்க. Negotiable உங்க, முன்ன பின்ன பேசி வாங்கிக்கலாம். மெயினாக இருக்குது. அதாவது இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் வச்சுங்களேன். 1.5 கிலோமீட்டர் வெளியே போனால் Perundurai road, Geethanjali school Perundurai road. அங்கேருந்து ஒரு திண்டல் எல்லாம் பக்கம் வச்சுங்களேன், பெருந்தர் ரோட்லேயே இருக்குது. 2500 ரூவா சொல்கிறாங்க. இதே மெயின் ரோடு எடுத்துக்கிட்டிங்க வைங்க, அங்கெல்லாம் 10,000 ரூபா போகுது. 1.5 கிலோமீட்டர் 2500 ரூபாங்கிறது பரவாயில்ல தான். சுற்றி வர பாருங்கள், வீடு இருக்குது பாருங்கள். சுற்றி வர எல்லாம் வீடு தான் இருக்குது. வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, சுற்றி வர வீடு தான் இருக்குது. இந்த இப்போ நிற்கிறது, இப்போ காமிக்கிறது வந்து 30 அடி ரோடு. சுற்றி வர வீடு தான் இருக்குது. இதுலேருந்து 1.5 கிலோமீட்டர் வெளியே போனோம்னா பெருந்தர் ரோடு, கீதாஞ்சலி ஸ்கூல். சதுரடி 2500 ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன பேசி வாங்கிக்கலாம். 30க்கு 50, சாரி 35க்கு 50, 1750 சதுரடி. கிழக்கு பார்த்த மாதிரி இடம் வச்சுங்களேன். நாளைக்கு வீடு கட்டும்போது கிழக்கு பார்த்த மாதிரி கொஞ்சம் அது பாருங்க, 100 அடியிலேயே அந்த மெயின் ரோடு ஜாயின் ஆகுது. அந்த மெயின் ரோட்லேயே 1.5 கிலோமீட்டர் போனோம்னா கீதாஞ்சலி ஸ்கூல். நீங்கள் இந்த இடத்த கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
35க்கு 50ங்களா?
ஆமாங்க.
2500 சொல்கிறீங்க.
ஆமாம், 2500 சொல்கிறேங்க. வர சொல்லுங்கள், முன்ன பின்ன பார்த்துக்கலாம்.
ஏதாவது பார்ட்டி வந்தால் முன்ன பின்ன கொஞ்சம் பேசி கொடுக்கலாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ, பண்ணிக்கலாங்க.
ஆ சரி சரி.
அனுசரித்து பண்ணிக்கலாங்க.
ஈரோட்டில் எங்கே இருந்தாலும் பாருங்கள். திண்டலில் சைடில் பொதுவாகவே ஈரோடு ஏரியானாவே திண்டலில் இடம் வாங்குறது பரவாயில்லைன்னு மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா எல்லாமே எல்லாம் லக்ஸரி வீடு, எல்லாம் விஐபி ஏரியாவாக திண்டல் தான் ஃபஸ்ட்டு இருக்குது ஈரோட்லேயே. 1.5 கிலோமீட்ரு வெளியே போனோம்னா கீதாஞ்சலி ஸ்கூல். வேணுங்கிறவங்க எங்கள் செல் நம்பருக்கு Contact பண்ணுங்கள், கொண்டாந்து காமிப்போம். நன்றிங்க.